ஆண்டாள் குறித்த கவிஞர் வைரமுத்துவின் பேச்சிற்கு கண்டனம் தெரிவித்து பிரபல நாட்டுப்புற பாடகர் விஜயலட்சுமியும் அவரது கணவர் நவநீத கிருஷ்ணனும் உண்ணாவிரதம் இருந்து வருகின்றனர். மதுரை அருகே பறவை கிராமத்தில் செய்தியாளர்களை சந்தித்த நாட்டுப்புற பாடகர் விஜயலட்சுமி, இந்து மதம், இந்து கடவுள்களை பற்றி முழுமையாக அறியாமல் அமெரிக்க ஆராய்ச்சியாளர் கூறிய கருத்தை வைரமுத்து ஆமோதிப்பது சரியல்ல என்று கூறியுள்ளார். வைரமுத்து கருத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து உண்ணாவிரதம் இருந்து வருவதாகவும் இதனை இன்று மாலையில் முடித்துக்கொண்டு நடந்தே ஸ்ரீவில்லிபுத்தூர் செல்ல உள்ளதாகவும் விஜயலட்சுமி தெரிவித்துள்ளார். மேலும் தமிழருக்காகவும் ஆண்டாளுக்காகவும் தமது உயிரையும் இழக்க தயாராக இருப்பதாக விஜயலட்சுமி கூறியுள்ளார்.
சைவம் வைணவம் எல்லாமே ஒன்றாக ஆகிவிட்டது.
வேதம் கிடையாது.
ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு நடந்தே போக போகிறேன். எனக்கு இப்பொழுது சுகர் 480 இருக்கிறது. அதோடு நடந்து போக போகிறேன். மருத்துவர் வந்து நடக்கக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார். நான் ஆண்டாள் கோயிலுக்கு நடந்து செல்கின்ற பொழுது என் உயிர் போயிற்றென்றால் தமிழுக்காகவும் வைணவத்துக்காகவும் ஆண்டாளுக்காகவும் என் உயிரை விட்டேன் என்று நான் பெருமைப்பட்டுக் கொள்ளுவேன்.
இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய நவநீத கிருஷ்ணன், தமிழ் மரபு, வைணவ மரபு தெரியாமல் அமெரிக்க ஆராய்ச்சியாளர் கூறிய கருத்தை வைரமுத்து ஆமோதித்தது தங்களையும் ஆண்டாளை வழிபடும் மக்களையும் பெரிதும் புண்படுத்தியுள்ளதாக கூறியுள்ளார்.
என்னென்ன ஆதாரங்களினால் இப்படி சொல்லியிருக்கிறார்கள், அதை ஒத்துக்கொள்ளலாமா அல்லது தவறு என்று சொல்லவும் வேண்டும். ஆனால் தலைப்பு தமிழ் ஆண்டாள், தமிழ் ஆண்டாளுடைய கருத்துக்களை முழுவதையும் சொல்லலாம். ஆராய்ச்சி பூர்வமாக என்றால் அது தனியாக இருக்க வேண்டும். ஒரு ஆராய்ச்சி கட்டுரையாக எழுதினால் அதற்கு பதில் ஆராய்ச்சி கட்டுரைகளும் எழுதுவார்கள். அந்த ஆராய்ச்சி கட்டுரைக்கு இன்னொருவர் பதில் எழுதுவார். ஆனால் அதற்கு இடம் கொடுக்காமல் ஆண்டாளை பற்றி ஒரு அமெரிக்க ஆய்வாளர் இப்படி குறிப்பிடுகிறார் என்று புத்தாம் பொதுவாக சொன்னதுதான் எல்லாருடைய இதயத்திலையும் ஈட்டி போல பாய்ந்தது.
ஆண்டாள் குறித்து வைரமுத்து பேசியதால் பாவம் ஏற்பட்டுள்ளதாகவும் அந்த பாவத்தை போக்குவதற்காக நாங்கள் 72 மணி நேர உண்ணாவிரதத்தில் இருந்து வருவதாகவும் அவர் கூறியுள்ளார்.